அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி நான் பார்க்க போகிறேன்னா, மின்சார வாரியத்திலிருந்து அந்தந்த தொழிலாளர்கள் வந்து ஒரு மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற்ற உள்ளன. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதேமாதிரி நண்பர்களுங்க, சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
இந்த ஆர்ப்பாட்டம் யார் தலைமையில் நடைபெறுதுன்னா, தமிழ்நாடு மின் ஊழியர்களின் மத்திய அமைப்பு, அதாவது மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் வந்து அனைத்து மாவட்ட மத்திய அலுவலகம், அதாவது மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு மாலை 5:30 மணி அளவில் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துள்ளன. அதாவது ஒரு சில கோரிக்கைகள், இந்த பணியிடம் நிரப்ப வேண்டும், அதே போல் ஒப்பந்த தொழிலாளர் மற்றும் டிஏ ஊதிய உயர்வு போன்ற கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளன. அதை முழுமையாக பார்க்கலாம். ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. அது என்னென்ன கோரிக்கைன்னு முழுமையாக பார்க்கலாம். மின்துறையை சீரழிக்கும் மின்சார சட்ட திருத்த மசோதா 2022 திரும்ப பெற வேண்டும். 1/12/2019 முதல் வழங்க வேண்டிய ஊதிய உயர்வை பேச்சுவார்த்தையை உடனே துவக்கிட வேண்டும். நிலுவையில் உள்ள தொகையும் உடனே வழங்க வேண்டும். தொழிலாளர்களின் உரிமைகளை பறிக்கும் வாரிய ஆணை எண் PP2 ரத்து செய்ய வேண்டும். SLS DA உள்ளிட்ட பறிக்கப்பட்ட சலுகைகள் உடனே மீண்டும் வழங்க வேண்டும். துவக்க நிலையில் உள்ள 56,000 காலி பணியிடங்களை மின்சார வாரியம் விரைவில் நிரப்பிட வேண்டும் எனவும், ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு தினக்கூலி ரூபாய் 380 வாரியமே வழங்க வேண்டும். Gangman பணியாளர்களுக்கு 2 ஆண்டு பயிற்சி காலத்தை ரத்து செய்து கள உதவியாளர்களாக மாற்றிட வழிவகை செய்ய வேண்டும். ஊதியமில்லா பணியாற்றும் பகுதி நேர பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும். பகுதி நேர பணியாளர்களை முழு நேர பணியாளர்களாக மாற்றிட மின்சார வாரியம் பணியாற்றி வரும் கணக்கீட்டாளர்களுக்கு தரமான ஹெட்ஷீட் பிரிண்ட் வழங்க வேண்டும். அதேபோல் புதிய துணை மின் நிலையங்களுக்கு போஸ்ட் செக்ஷன் உடனே வழங்க வேண்டும். அவுட்சோர்சிங் முறையை தவிர்த்து பணியாளர்களை நிரப்பிட வேண்டும் போன்ற கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துள்ளன.